எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடருக்கு வந்து மெட்டி போட்டு விட்றாப்புல நம்ம எழில். அதே மாதிரி மனோகரியோட ஆளை வந்து கரெக்டாக வந்து ரூம் பாயை வந்து மடக்கி பிடிச்சிட்டாங்க. ஃபோன் நம்பரை வச்சு வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுடர் வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணுன்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு ஆதாரம் வேணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறார், அதிசயமாக ஃபோன் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு உதவி வேணும். அதானே உதவின்னா மட்டும்தானே நீ ஃபோன் பண்ணுவ, சரி பரவாயில்ல சொல்லு. சரி இந்த ஃபோன் நம்பரை வச்சு ஆளை வந்து ஒருத்தன் அட்ரஸை கண்டுபிடிக்கணும், உன் ஃப்ரெண்டு தான் வந்து பெரிய அறிவாளியாச்சுல, அவன்கிட்ட சொல்லி வந்து எனக்கு நீ கண்டுபிடிச்சி தர முடியுமா அப்படின்னோடனே, யார் அந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரா? ஆமாம் ஆமாம் அப்படின்னு. சரி நான் கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அட்ரஸ் வந்து அனுப்பி விட்டுறாங்க. உடனே ஒரு 10 நிமிஷத்தில் இதை காலையில் போய் விசாரிக்கணும், விசாரித்து நிச்சயமாக அவனை பிடிச்சோன்னா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், மனோகரி தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பா, நிச்சயமாக மாட்டுவா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. சுடர் ஐடியா பண்ணுறாங்க. அஞ்சலி வந்து வாசலில் உட்காந்துருக்கப்ப கரெக்டாக வந்து சுடர் வராங்க. வந்தோன்னே ஏன் இங்கே தனியாக இருக்கீங்க அப்படின்னு, இந்த கல்யாணம் நடந்துருமோன்னு எனக்கு கவலையாக இருக்குது, நீ அவ்வளோ நினச்செல்லாம் கவலைப்பட தேவையில்ல, அதான் நான் நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னோடனே, உனக்கு இப்போ மனசுக்கு பிடிச்சவங்க தான் அம்மாவாக வருவாங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சவங்க நீ மட்டும்தான், நீயே பேசாமல் அம்மாவா வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சுடருக்கு தூக்கி வாரி போடுது. அப்படிலாம் நான் வரக்கூடாது, நான் உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இல்லையா, உனக்கு இதை விட பெட்டரான அம்மா வருவாங்க, நீ இந்த மாதிரி கேட்ட கேள்வியை வந்து என்கிட்ட கேட்டதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு வந்து படுத்து தூங்குறாங்க. தூங்குறப்ப வந்து சுடருக்கு கரெக்டாக வந்து கனவு வருது. என்னென்னு பார்த்தா யாரோ மெட்டி காலில் போட்டு விட்ற மாதிரியும் தாலி கட்டினதோட மாலையும் கழுத்துமா வந்து மணமேடையை சுற்றுற மாதிரி கனவு வருது. டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா என்னடா இது, இப்படி தாலி கழுத்தில் இருக்குது, நம்ம மெட்டி போட்டு விட்றாங்க யாரோ, நம்ம எப்படி ஃபாரின் போகிறதுனே தெரியலையே, இதெல்லாம் நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. மறுபடியும் படுக்கிறாங்க. மறுபடியும் அதே மாதிரியே கனவு வருது. என்ன இது இவ்வளோ பெரிய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து கீழே வந்து கடவுளே கடவுளே இது மாதிரி வந்து நடக்கக்கூடாது, நம்ம நினைக்கிறது, எனக்கு கல்யாணம் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஃபாரின் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு கீழே வந்து செல்வி கூப்பிட்றாங்க. அடுத்தது நம்ம பாட்டி கூப்பிட்றாங்க, கனகொலி பாட்டி. யாருக்கு பேசுகிறதும் கேட்காம ஒரு வேளை வேண்டுதல் வேண்டிட்டு போகிறா போல அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு வராங்க. வந்தால் மனோகரிக்கும் எழிலுக்கும் ஃபோட்டோ ஷூட் வந்து நடத்துகிறாங்க. இதை எழில் ஃபோட்டோட கோட் சூட்டோட செம மாதம் வர்றதை பார்த்தோன்னா இந்து வந்து நம்ம ஹஸ்பண்ட் எவ்வளோ அழகாக இருக்காங்க, கூட நம்மளும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் நிற்கிறாங்க பக்கத்தில். கரெக்டாக வந்து குட்டீஸ் எல்லோரும் பிளான் பண்ணுறாங்க. எனக்கு அம்மா வந்து இவளை இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இப்போ ஃபோட்டோ ஷூட் நடக்கக்கூடாதுன்னு அவ்வளோதானே விஷயம், வா நம்ம போய் ஆட்டத்தை கலைச்சி விட்ருவோம் அப்படின்னு அபி வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு போனோன்னே ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாத லெவலுக்கு வந்து செம மாசாக பண்ணுறாங்க. உடனே வந்து நாங்களும் டேடி கூட தான் ஃபோட்டோ எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சரின்ட்டு கூட நின்று ஃபோட்டோ எடுத்து தள்ளி தள்ளி விட்டுறாங்க. மனோகரி கடைசியில் நிற்கிறாங்க. அதே மாதிரி மனோகரி கிட்ட வந்து அஞ்சலி பாப்பா வந்து என்னை தூக்குங்க அப்படின்னு புடவை பிடிச்சி இப்படி இழுத்தோன்னா சரி தூக்கி உட்காடுறாங்க. இடுப்பில் வச்சுக்கிட்டேன்னா கரெக்டாக முடியை பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கிறப்ப இழுத்து விட்டுறாங்க. இந்த பக்கம் கையை வச்சு மறைச்சிடுறாங்க குட்டீஸு.
போட்டு வந்து ஒரு ஃபோட்டோ கூட வந்து கரெக்டாக எடுக்க முடியாத லெவலுக்கு பண்ணி விட்டுட்டு செம சேட்டை பண்ணுறாங்க நம்ம குட்டீஸ் எல்லோரும். செம மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக அந்த வழியில் தான் நடந்து வராங்க நம்ம சுடர். சுடர் வர்றப்ப வந்து இவ எதுக்கு நான் குரூப் ஃபேமிலி ஃபோட்டோக்கு வரான்னு காலை தட்டி விட்டோன்னா கரெக்டாக வந்து எழில் வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. அப்போ வந்து ரொமான்டிக் சாங் ஒன்று போட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கால் வலிக்குது சார் அப்படின்னோடனே சுருக்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி வந்து தொடையில் வச்சுக்கிட்டு எழில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கரெக்டாக எழில் தான் மெட்டி போட்டு விட்றாருன்னு வந்து கரெக்டாக சுடர் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க கனவுல. ஆஹா என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு காலை டக்குன்னு எடுத்து விட்டுறாங்க. எடுத்தோன்னே என்னாச்சு அப்படின்னோடனே இப்போ பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து முடிக்கிறாங்க. எடுத்து முடித்தோன்னே வந்து கவின் வந்து செம கோவத்தில் வந்து போய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோன்னே வந்து என்னாச்சு கவின், ஏன் கோவமாக இருக்க அப்படின்னு சொன்னோன்னா, பின்ன என்ன எனக்கு இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னால் பார்த்தா வந்து ஃபோட்டோ ஷூட் வரைக்கும் எல்லாமே நடந்துகிட்ருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா ஒன்று மாட்டியிருக்கு, அதனால் நிச்சயம் நடக்காது, அதுக்காக தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே என்ன ஐடியா என்கிட்ட சொல்லு அப்படின்னோடனே அது இப்போ நான் சொல்ல வேணாம், அது நடக்கிறப்ப உனக்கே தெரியும், நீ ஒன்றும் ரொம்பலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆட்டோவில் ஏறி அட்ரஸ்க்காக வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தனியாக போகிறாங்க. போகிறப்ப வந்து கரெக்டாக அந்த வீட்டை வந்து கண்டுபிடிச்சி கதவை தட்டினோன்னே, நீங்கள் தானே அந்த ரூமில் வந்து வேலையை விட்டு போனீங்க அந்த ஹோட்டலில் இருந்து, மனோகரிக்கு உதவி செஞ்ச நீ தானே அப்படின்னோன்னே அதெல்லாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நவுந்து போக்க பார்க்குறாங்க. கரெக்டாக சுடர் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எங்கே தப்பிச்சு போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னோடனே சுடரை தள்ளி விட்டுட்டு வேகமாக எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அப்படி ஓடுறப்ப வந்து அவரோட ஃபோன் வந்து அந்த பையனோட ஃபோன் கீழே விழுந்துருது. கீழே விழுந்த அடுத்த செகண்டே வந்து ஃபோனை எடுக்கலான்னு போகிறப்ப வந்து சுடர் வந்தோடனே சரி ஃபோன் போனால் போயிட்டு போகுது, எஸ்கேப் ஆனால் போகிறோன்ட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஃபோனை எடுத்து பார்த்தோன்னா அதில் மனோகரி ஃபோன் நம்பர் இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு ஓ வாய்ஸ் சேஞ்ச் ஓவரோட வந்து பேசியிருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு மனோகரிக்கு ஃபோனை போட்டுட்டாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆமாம் இவன் எதுக்கு, நீ எதுக்கு எனக்கு இப்போ கால் பண்ணுற, என்ன மேடம் மறந்து போச்சா அப்படின்னு சுடர் வந்து மிரட்டுறாங்க. எனக்கு நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்ன காசு எதுவுமே பத்தலை, கொடுக்கவும் இல்லை, அதனால் நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்களே வந்து காசை கொடுக்குற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னால் எவ்வளோ பெரிய வேலை முடிஞ்சிருக்கு நீங்கள் நினச்சது, அதை வந்து என்னை லேசு போக்கில் அப்படியே டீலில் விட்டால் எப்படி மேடம் அப்படின்னு வந்து கேட்குற மாதிரி கேட்குறாங்க. இங்கே இந்த பக்கம் வந்து இவன் என்ன இப்படிலாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சுடர் வந்து செம பிளானாக பேசுகிறாங்க. அதே மாதிரி அவங்க மனோகரி வந்து பயந்து நடுங்குறாங்க. ஆக மொத்தத்தில் சுடருக்கு வந்து மனோகரி வந்து திட்டம் போட்டு எழில கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சுடர் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த எபிசோட்லாம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.